நெட்ஃப்ளிக்ஸில் இன்றைக்கி தாய்லாந்து மொழியிலிருந்து ஜியாம்னு ஒரு ஜாம்பி த்ரில்லர் படம் தமிழ் டப்பிங்கோட வந்திருக்கு. எனக்கு இந்த படம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். முதல்ல படத்துடைய கதைகளம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். குளோபல் டெம்பரேச்சர் அதிகமாகி மொத்த உலகமும் வறட்சி, அதனால் பசி பட்டினிலாம் ஏற்பட்டு அழிஞ்சு போச்சு. பட் தாய்லாந்து மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. என்ன காரணம்னா, தாய்லாந்துடைய மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் ஒருத்தவர் நாட்டு மக்களுக்கு தேவையான உணவுகளை தயாரித்து கொடுத்துட்ருக்கிறாரு. இதனால் வெளிநாடுகள்கிட்ட 10 வருடங்களுக்கும் அதிகமாக தொடர்பு இல்லாத போதும் போதுமான அளவுக்கு தாய்லாந்து மக்களால் சர்வை பண்ண முடியுது. இப்போ படத்துடைய கதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்ட ஒரு நபர் மூலிமா ஜாம்பி வைரஸ் ஹாஸ்பிட்டல் முழுக்க பரவுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் வேறு வழியே இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங்கை பாம்பு போட்டு தகர்க்க இராணுவ படைகளை அனுப்புகிறாங்க. இப்போது அந்த பில்டிங்குள்ள தான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க. ஸோ ஜாம்பிகள்கிட்ட இருந்தும் அந்த இராணுவ படைகள்கிட்ட இருந்தும் இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு தப்பிச்சாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸ். படத்துடைய டியூரேஷன் 1 நிமிஷம் 36 நிமிஷம் தான். இதனால் தேவையில்லாத சீன்ஸ்லாம் வைக்காமல் ப்ளஸ் வள வளனும் இழுக்காமல் திரைக்கதை எங்கேஜிங்காக இருந்தது. பொதுவாக ஜாம்பி படங்கள்னாலே முதல்ல அந்த ஜாம்பிகளோடைய லுக் அண்ட் சவுண்டு எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியமாக பார்ப்போம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயங்களுமே செம்ம த்ரில்லிங்காகவே பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துடைய பிக் ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். சண்டை காட்சிகள்லாம் நல்லாவே எடுத்திருந்தாங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா எமோஷன்ஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. எமோஷன்ஸ்லாம் கனெக்ட் ஆகணும்னா அதற்கான தேவையான ஸ்டேஜிங் பண்ணியிருக்கணும். பட் டியூரேஷன் கம்மிங்கிறதுனால அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள இவங்க அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணலை. நீங்கள் ஏகப்பட்ட ஜாம்பி த்ரில்லர் படங்களை பார்த்துருக்கீங்களா? நீங்களும் ஒன் டைம் இந்த படத்தை பார்க்கலாம், போர் அடிக்காது. 18+ சீன்ஸ்லாம் படத்தில் கிடையாது. ஆனால் வயலன்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது. தமிழ் டப்பிங்குடைய இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது.